ஓம் சாந்தி. ஒரு ஆழ்ந்த சுவாசத்தை எடுத்துக்கொள்வோம். மெதுமெதுவாக அந்த சுவாசத்தை வெளியேற்றுவோம். இப்பொழுது நாம் 10 சக்திசாலியான எண்ணங்களை செய்வோம். எல்லாவற்றுக்கும் முன்னால் தன்னைத்தான் ஆத்மாவின் ரூபத்தில் அனுபவம் செய்வோம். நான் உடல் அல்ல, நான் ஒரு ஜோதி ஸ்வரூபமான ஆத்மா. இதை உணர்வோம். நான் சக்திசாலியான ஆத்மா. எனக்குள் அளவற்ற சக்திகள் இருக்கின்றன. நான் சாதாரணமானவன் அல்ல. சர்வசக்திவான் பரமாத்மா என்னுடைய தந்தை. அவருடைய சக்திகள் எனக்குள் நிறைந்து இருக்கின்றன. மீண்டும் மீண்டும் அனுபவம் செய்வோம். நான் சக்திசாலியான ஆத்மா. எனக்குள் அளவற்ற சக்திகள் நிரம்பி இருக்கின்றன. இப்பொழுது இரண்டாவது சங்கல்பம். நான் அமைதியானவன். என்னுடைய மனம் ஸ்திரமாக இருக்கின்றது. எப்படிப்பட்ட சூழ்நிலையானாலும் நான் அமைதியில் இருக்கின்றேன். ஏனென்றால் சாந்தி கடல் பரம் பிதா பரமாத்மா என்னுடைய தந்தை. அவருடைய அமைதியின் அலைகளில் சதா நான் விளையாடிக் கொண்டிருக்கின்றேன். ஆழ்ந்த அமைதியின் அனுபவத்தை செய்து கொண்டிருக்கின்றேன். உண்மையான அமைதி எனக்குள்தான் இருக்கின்றது. நான் ஆத்மா, அமைதியின் ஸ்வரூபம். என்னுடைய மனம் முற்றிலும் அமைதியாக இருக்கின்றது.
நான் அமைதி ஸ்வரூப ஆத்மா. மூன்றாவது சங்கல்பம் செய்வோம். நான் பயமற்றவன், கவலையற்றவன். எனக்கு எந்த விஷயத்திலும் எந்த ஒரு பயமும் இல்லை, எந்த ஒரு கவலையும் இல்லை. எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது. எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். கல்யாணகாரி பரம்பிதா பரமாத்மா என்னுடையவர். ஒவ்வொரு நொடியும் என்னோடு இருக்கின்றார். அவரோடு சேர்ந்து நான் பயமற்றவனாக இருக்கின்றேன், கவலையற்றவனாக இருக்கின்றேன். நான் ஆத்மா, கவலையற்ற ஆத்மா. நான்காவது சங்கல்பம் செய்வோம். என்னுடைய உடல் நோயற்றதாக இருக்கின்றது. நான் முழுமையாக ஆரோக்கியமாக இருக்கின்றேன். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் எனக்கு நானே கூறிக்கொள்கின்றேன், என்னுடைய உடல் நோயற்றதாக இருக்கின்றது. என்னுடைய உடல் முழு ஆரோக்கியத்தோடு இருக்கின்றது. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சக்தி ஒவ்வொரு நொடியும் எனக்குள் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. இந்த உடல் இயற்கையினுடைய அன்பளிப்பு. ஒவ்வொரு நொடியும் இந்த உடலுக்காக நான் நன்றி கூறுகின்றேன். ஒவ்வொரு காரியம் செய்வதற்கும் சதா எனக்கு இந்த உடல் சக்தி கொடுக்கின்றது, உதவி செய்கின்றது. இயற்கைக்கும் நான் நன்றி கூறுகிறேன். இத்தனை அழகான உடலை எனக்காக கொடுத்ததற்கு. நான் நோயற்றவன். சதா நான் ஆரோக்கியமாகவும் சக்திசாலியாகவும் இருப்பேன். ஐந்தாவது சங்கல்பம் செய்வோம். நான் சதா குஷியில் இருக்கின்றேன். எந்த ஒரு தடையும் என்னுடைய குஷியை பறிக்க முடியாது. என்னுடைய குஷி எனக்குள் இருக்கின்றது. நான் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் புன்முறுவலோடு இருக்கின்றேன். நான் குஷியில் இருக்கின்றேன்.
மிகுந்த குஷியில் இருக்கின்றேன் மற்றும் சதா குஷியில் இருப்பேன். என்னுடைய முகம் சதா புன்முறுவலோடு தான் இருக்கும். ஆறாவது சங்கல்பம் செய்வோம். என்னுடைய குடும்பத்தில் மிகுந்த அன்பு இருக்கின்றது. என்னுடைய குடும்ப நபர்கள் அனைவரும் மிகுந்த அன்பானவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் அன்பு கடல் பரமாத்மாவின் குழந்தைகள். பகவான் ஸ்வயம் அவர்களை பாதுகாக்கின்றார். அவருடைய பாலனையில் நாங்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். நான் மிகுந்த பாக்கியசாலி. இத்தனை அழகான, இத்தனை அன்பான குடும்பம் எனக்கு கிடைத்திருக்கின்றது. ஏழாவது சங்கல்பம் செய்வோம். என்னுடைய வீடு ஸ்வர்க்கமாக இருக்கின்றது. என்னுடைய வீடு ஒரு தூய்மையான கோவில் போல இருக்கின்றது. இங்கு ஒவ்வொரு மூலையிலும் நேர்மறையான எண்ணங்கள் மற்றும் அன்பு நிறைந்து இருக்கின்றது. பரமாத்மா இந்த வீட்டின் எஜமானனாக இருக்கின்றார். அவருடைய தூய்மையின் ஒளி இந்த வீட்டின் எல்லா பகுதிகளிலும் நிறைந்து இருக்கின்றது. என்னுடைய வீடு ஸ்வர்க்கத்தை போன்று ஒரு கோவிலாக இருக்கின்றது. எட்டாவது சங்கல்பம் செய்வோம். என்னிடம் செல்வம் நிறைந்து இருக்கின்றது. நான் திருப்தியாக இருக்கின்றேன். என்னோடு செல்வம் மற்றும் சாதனங்கள் நிரம்பி இருக்கின்றன. அனைத்தும் இருக்கின்றது. நான் மகிழ்ச்சி மற்றும் நிறைவான அனுபவத்தை செய்கின்றேன். ஒன்பதாவது சங்கல்பம் செய்வோம். பரமாத்மாவின் பாதுகாப்பு கவசம் என்னை சுற்றி நாலா பக்கமும் இருக்கின்றது. நான் அந்த குடை நிழலில் பாதுகாப்பாக இருக்கின்றேன். அவருடைய திவ்ய கிரணங்கள் என்னை சுற்றி சதா இருக்கின்றது. நான் ஒவ்வொரு நொடியும் அவருடைய பாதுகாப்பில் இருக்கின்றேன். எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை, எந்த ஒரு பயமும் இல்லை. நான் கவலையற்றவனாக, பயமற்றவனாக பாதுகாப்போடு இருக்கின்றேன். 10வது சங்கல்பம் செய்வோம். என்னுடைய வெற்றி நிச்சயிக்கப்பட்டது. நான் எந்த காரியம் செய்கின்றேனோ அதில் நிச்சயமாக வெற்றி இருக்கின்றது. என்னுடைய மனதில் முழுமையான என் மீது நம்பிக்கை இருக்கின்றது. என்னுடைய மனம் அமைதியாகவும் ஸ்திரமாகவும் இருக்கின்றது. என்னுடைய வெற்றி நிச்சயிக்கப்பட்டது. இந்த திவ்யமான சங்கல்பங்கள் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையை உயர்வானதாக மாற்றுங்கள். நான் ஆத்மா சக்திசாலியாக இருக்கின்றேன். அமைதியில் இருக்கின்றேன். பயமற்றவனாக இருக்கின்றேன். வெற்றியாளனாக இருக்கின்றேன். நான் சம்பன்னமாக சந்துஷ்டமானவனாக இருக்கின்றேன். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.